அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமிக்க அல்லாஹ் தாலாவின் நல்லடியார்களே, எல்லா நிலைகளிலும் எல்லா நேரத்திலும் அல்லாஹுக்கு அஞ்சி பயந்து நடந்து கொள்ள வேண்டும் என்று முதலில் எனக்கும் பிறகு உங்களுக்கும் வசியத்தும் நசீகத்தும் செய்து கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் புனிதமிக்க ரமலானை அடைந்து 7 நாட்கள் ஆகிவிட்டது. இந்த ஒரு வாரத்தில் நாம் ரமலானை எந்த அளவு பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோம் என்று ஒவ்வொருவருமே சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். எல்லா நாட்களையும் போன்று சகர் செய்தோம், தூங்கினோம், பிறகு டிவி பார்த்தோம், ஃபோன் பார்த்தோம், கேம் விளையாடினோம். அதுக்கப்புறம் நோன்பு திறக்கும் நேரம் வந்துருச்சு. எனவே அதற்குரிய அமளி துமளிகள் செஞ்சு ஈடுபட்டு நோன்பை திறந்தோம். மறுபடியும் அசதியாக இருக்கிறது என்று மறுபடியும் தூங்கினோம். இப்படி இருக்கிறோமா? அல்லது சகர் செஞ்சோம், ஃபஜ்ரை தொழுதோம், குரானை ஓதுனோம், திக்ரு செஞ்சோம், இஸ்ராக் தொழுதோம், லுஹா தொழுதோம், சிறிது நேரம் ஓய்வு எடுத்துக்கொண்டோம். அதுக்கப்புறம் லுஹர் தொழுதோம், குரான் ஓதுனோம், திக்ரு செஞ்சோம். அசர் நேரம் வந்துருச்சு, அசரை தொழுதோம், அதுக்கப்புறம் நோன்பு திறக்கிறோம், நோன்பு திறந்துட்டோம், அவ்வாபின் தொழுதோம், இஷாவை தொழுதோம், தராவீஹ் முடிஞ்சிச்சு, குரானை ஓதுனோம். இப்படி இருக்கிறோமா அல்லது அந்த மாதிரி இருக்கிறோமான்னு நம்ம சிந்திச்சு பார்க்கணும். ஈமான் கொண்டவர்களே, இந்த ரமலான் அல்லாஹ் நமக்கு அளித்திருக்கும் ஒரு அருட்கொடை. எனவே இதனுடைய பொன்னான நேரங்களை நம்ம வீணடிச்சிடாம அதிகமாக நன்மையான காரியங்களை செஞ்சு நம்மையும் நம்ம குடும்பத்தினரையும் நரக நெருப்பின் வேதனையில் இருந்து பாதுகாத்து கொள்வதோடு இறைவனிடம் நெருக்கத்தை அதிகரித்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். ஒரு ஊரில் ஒரு மிகப்பெரிய ஒரு பணக்காரர் ஒருவர் இருந்தார். அவர் அந்த ஊர் மக்களுக்கு ஒரு அறிவிப்பு செய்கிறார். அதாவது, மக்களே, என்னிடம் தங்கம் வைரம் பணம் எல்லாம் நிறைய இருக்குது, அதை உங்களுக்கு தரணும்னு நினைக்கிறேன். தேவையானவங்க வாங்கிக்கோங்க. ஆனால் குறிப்பிட்ட ஒரு நேரத்தில் தான், இந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே வந்தால் மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். இதை கேட்ட உடனேயே அந்த ஊரில் இருக்கிற ஒரு கூட்டம் என்ன செய்கிறாங்க, அதை கண்டிப்பாக நம்ம வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டு வாசல்லையே காத்திருக்காங்க. அவங்க எப்போ கூப்பிடணுமோ கூப்பிடட்டும் அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டு வாசல்லையே காத்திருக்காங்க.
ஆனால் இன்னொரு கூட்டம் என்ன செஞ்சாங்க, வர்றாங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறாங்க, அவங்க எப்போ கூப்பிடுவாங்கன்னு தெரியல, நம்ம போயிட்டு மறுபடியும் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரி போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு கூட்டம் என்ன செய்கிறாங்க, இதுக்காக போய் அவங்க வீட்டு வாசல்லையே காத்துட்ருக்க முடியுமா, நம்ம வந்து வீட்டில் இருப்போம், நம்ம வேலைகளை பார்ப்போம், விளையாடுவோம், அதை செய்வோம் இதை செய்வோம், அதுக்கப்புறம் அவங்க யாராவது வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம போய் வாங்கிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்லேயே இருக்கிறாங்க. அப்போ வந்து அந்த குறிப்பிட்ட நேரம் வந்துடுச்சு. அவங்க வந்து அந்த பணக்காரர் வந்து கூப்பிட்றாரு எல்லாத்தையும், யாரை வாங்க, இதோ கொட்டி கிடக்கு வந்து அள்ளிட்டு போங்கன்னு சொல்லி கூப்பிட்றாரு. அப்போ வந்து அந்த வீட்டு வாசல்லையே காத்திருந்தவங்க என்ன செய்கிறாங்க, அந்த பணக்காரர் அழைச்சவோட உடனே எல்லோரும் உள்ளே போய் அவ்வளோத்தையும் அவங்களால முடிஞ்ச எவ்வளோ முடியுதோ அவ்வளோத்தையும் வந்து அள்ளிட்டு வந்துடுறாங்க. இப்போ வந்து வந்துட்டு வந்துட்டு போனாங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன செய்கிறாங்க, அவங்க ஒரு ஆள் வராங்க அப்புறம் போகிறாங்க, இந்த மாதிரி இருந்ததுனால அவங்களுக்கு வந்தவங்களுக்கு சரி, அந்த டைம் முடியறதுக்குள்ளே வந்தவங்களுக்கு கொஞ்சம் கிடச்சிச்சு, 1-2 கிடச்சிச்சு. ஆனால் வீட்லேயே இருந்துட்டு இவங்களெல்லாம் பார்த்ததுக்கு பின்னாடி போனாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து எதுவுமே கிடைக்கல, அவங்க நஷ்டம் அடைஞ்சிட்டாங்க. அது போல தான் அல்லாஹு தாலா நமக்கு இந்த ரமலானை வந்து கொடுத்துருக்கான். யார் இந்த மாதத்தில் தீமையான காரியங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு நன்மையான காரியங்கள் எல்லாமே செய்கிறாங்களோ அவங்களுக்கு சொர்க்கத்தை தரேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வாக்கு கொடுக்குறான். அந்த சொர்க்கத்தில் தங்க கட்டிகள், தங்க கட்டில்கள் இருக்குது, இஸ்தப்ரக் அப்படிங்கிற பட்டாடைகள் வந்து இருக்குது, இன்னும் அதில் வந்து ஓடிக்கொண்டிருக்கும் ஆறுகள் இருக்குது, அதில் மின்னி கொண்டிருக்கும் தங்க கற்கள், வைர கற்கள், இன்னும் கோப்பைகள், பாலாறு, தேனாறு போன்றவைகளையும் தருகிறேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் நம்மளுக்கு வாக்களிச்சிருக்கான். அதனால மக்களே, இந்த ரமலானில் அனைத்து நன்மையான காரியங்களையும் செஞ்சு அல்லாஹ் வாக்களித்த எல்லாத்தையும் பெறக்கூடியவர்களாக நம்ம அனைவரும் ஆக வேண்டும். அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிர் தவானா.